இட்லி கடை சினிமா யாரெல்லாம் பார்த்தா? ம் பார்க்காதவங்களுக்கு பாருங்கன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் ஸ்லோ மூவிங்காக இருக்கும். But certain messages in that was very very nice. So I thought I should share it. Suji தான் என்னை ஆக்சுவலாக பார்க்க சொன்னான். என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு மூவியை ஸ்டார்ட் பண்ணிட்டா even if it is boring I will want to finish it. Okay, base story உங்களுக்கு எல்லாமே தெரியும். வில்லேஜில் தான் வளர்ந்துருப்பான். He will want to go to the city or abroad to work. இன்னும் நல்லா ஒர்க் பண்ணலான்னு. அதில் மொத மொத அவன் வந்து தனுஷ் அவங்க அப்பாட்ட கேட்பான், எவ்வளோ நாள் தான் வெறும் இந்த ஒரு இட்லி கடையை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டே நம்ம இருக்கிறது, அதில் என்ன சம்பாத்தியம் வரப்போகுது? நீங்கள் வந்து நிறைய பிரான்ச்சஸ் திறக்கலாமே வேற வேற ஊரில், அப்போ இன்னும் நல்லா நம்ம சம்பாதிக்கலாமே அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட சொல்லுவான். அப்போ அவங்க அப்பா சொல்லுவார், நான் எப்படி எல்லா கடையிலையும் இருக்க முடியும்? அப்போ அவன் சொல்லுவான், நீங்கள் ரெசிபியை மட்டும் கொடுங்க போதும், அந்தந்த இடத்துல வந்து ஆளை வச்சு நம்ம வேலை எடுத்துடலாம், நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் வரும். அப்போ அவங்க அப்பா சொல்லுவார், அப்போ என் பேரை நீ வைக்கக்கூடாது கடைக்கு. ஏன்பா அப்படின்னு. ஏன்னா நான் பண்ணலை, அது வந்து சீட்டிங் the people அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்லுவார். நான் தனுஷ் will immediately say, என்னம்மா வளர்றார் இவர் அப்படின்ட்டு. ஸோ ஆனஸ்டி, நேர்மை ஒவ்வொருத்தவங்களோட மனசை பொறுத்து தான். புரியுதா? உனக்கு ரைட்டுன்னு படுறது இன்னொரு ஆளுக்கு அது தப்பாக தான் படும். இன்னொரு ஆளுக்கு ரைட்டுன்னு படுறது உனக்கு தப்பாக தான் படும். அப்போது இதிலிருந்து என்ன மெசேஜ் நம்மளுக்கு? நம்ம யார் மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணுறதுக்கு? பண்ணவே கூடாது. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க அனுபவத்தில் தான் பேசுவாங்க, செய்வாங்க. பிரபஞ்சத்தோட இயல்பு, நம்ம இயல்பு எப்போவுமே நம்ம தூய்மையாக. Don't waste your time judging other people. தேவையே இல்லை. அடுத்து வந்து போகணுன்ட்டுருவான், நான் வெளியே தான் போகணும், என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவான். அவங்க அப்பா சொல்லுவார், என்னப்பா எல்லாரும் இப்படி போய்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இங்கே நம்ம கிராமத்தை இந்த ட்ரெடிஷனை வளர்க்க போகிறது யாருன்னு கேட்பான் கேட்பார். அப்போ அவன் சொல்லுவான், இவன் இங்கே போனான், அவன் அங்கே போனான், அவங்க எல்லாம் போய் என்ன நிறைய சம்பாதிச்சிருக்காங்க, நல்ல பங்களா காருன்னு இருக்காங்க, நம்ம இன்னும் இந்த ஓட்டையாண்டியிலே உக்காந்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு கேட்குறான். நம்மளுக்குன்னு ஒரு அழகான வாழ்க்கை வேணும்ல. ரொம்ப அழகாக அவங்க அப்பா சொல்லுவார், அழகான வாழ்க்கைக்கு என்னப்பா அர்த்தம்?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சக்ஸஸ், வெற்றி, வாழ்க்கையில் இது இது இப்படி இப்படி வேணும் அப்படின்னு நீ நினச்ச அப்படின்னா உன்னோட அகராதிப்படி சக்ஸஸ், வெற்றினா என்ன, நிறைவுனா என்ன? தனுஷ்க்கு காரு, பங்களா இதெல்லாம் வேணும். அவங்க அப்பாவுக்கு நம்மளுக்கு இருக்கிறத வச்சு நல்லா பாதுகாக்கணும். Again we cannot judge. Again we cannot judge. This was the second one. Third வந்து சத்யராஜோட பையன் வந்து தனுஷை எப்படியாவது அடிக்கணும்னு பார்ப்பான். என்னென்னலாம் செஞ்சு பார்ப்பான். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவன் தனுஷே திருப்பியும் அடிச்சிருவான். சரி இப்பயாவது சண்டை முடியட்டும், ஒருவேளை இதுதான் நீ எதிர்பார்க்குறியா? அப்போ அவன் சொல்கிறான், நீ எப் யாரு எனக்கு பிச்சை போடுறியா, பரவாயில்ல போ, இதோட நிப்பாட்டிடுவோன்னு. அவனுக்கு இன்னும் கோபம் இறங்கவே இல்லை. அப்போ சத்யராஜ் கேட்பார், என்னதான்ப்பா உன் பிரச்சனை? அப்போ அவன் சொல்வான், சண்டை போடுறவன் எதிர்த்து சண்டை போடுறவனை சண்டை போட்டுடலாம், ஒருத்தன் சண்டையே போட மாட்டேங்கிறான்னு போது அவனை எப்படி நான் அடிக்கிறது? அப்ப சத்யராஜ் சொல்வான், அவனுக்கு வந்து இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அவன் உயிரை கூட அவன் ஒரு பொருட்டா எடுக்கல, எதுனாலும் he is not at a losing end at all. அப்போ இவன் கேட்பான், அவனுக்கு எப்படியாவது நான் பயத்தை கொண்டு வரணும் மனசுக்குள்ள. ஸோ நீ எதையுமே ஒரு பொருட்டாக எடுக்கலை அப்படின்றப்ப, டோட்டல் சரண்டரில் இருக்கிறப்ப யாருமே எதுவுமே உன்னைய வந்து செய்யவே முடியாது. ஆனால் அதுக்கு சத்யராஜ் ஒன்று சொல்வான், அவனுக்கு எது ரொம்ப ரொம்ப அவன் மனசுக்கு ரொம்ப பிடிச்சதோ அதை நீ வந்து உடச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே இவன் நேரம் என்ன பண்ணுவான், போய் அந்த கடையை எரிச்சிருவான். That is the most treasured thing close to his heart இருக்கிற தனுஷ் ஹார்ட்டுக்கு இருக்கிறது அவங்க அப்பாவோட கடை. அப்போ அந்த பிரபஞ்சம் எவ்வளோ நல்லா ஒரு வழிக்கு வர்ற ஒரு பிள்ளைய இவ்வளோ தூரம் போட்டு பார்க்க முடியுமா? பிரபஞ்சத்தில் எப்பயுமே தப்புன்றது கிடையாதுன்னு நம்ம சொல்லுவோம். எரிஞ்சு முடித்தோடனே அந்த இடத்த போய் பார்ப்பான் தனுஷ். அவன் கண்ணில் எது தட்டுப்படும்? அந்த ஆட்டுரலும் அந்த அம்மியும் அப்படியே இருக்கும்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க கேர்ள்ஸ், லைஃப்பில் ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு அழகான விஷயத்த ஒரு இடத்துல விட்டுட்டு தான் போகும். அங்கேருந்து நீ அதை எடுத்து திருப்பி மேலே வர்றதுக்கு நம்ம அதை கவனிக்காம விட்டுருவோம். அதை பார்க்கணும். அவன் அதை தான் பார்ப்பான். அந்த அம்மியும் ஆட்டுரலும் அப்படியே இருக்கும். சுவரில் அவங்க அப்பா எழுதியிருப்பார், அஹிம்சை மிக சிறந்த ஆயுதம்னு எழுதியிருப்பார். இது போதுமே எனக்கு அப்படின்னு புதுசாக திருப்பி கட்டி வருவான். மிக பெரிய பாடம் இந்த இந்த மூவியில். ஏன்னா நம்ம நிறைய பேர் நம்ம வந்து இடிஞ்சு உக்காந்துடுறோம். நம்ம அந்த டிஸ்ட்ரக்ஷனையே தான் பார்த்துட்ருக்கோம், அதை தாண்டி நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். ஆனால் நீ அந்த சேதத்துலேயும் அந்த ஒரு அழிவுலையும் நீ தேடுனேன்னா உனக்குன்னு ஒரு வைரக்கல்லை அங்கே விட்டுட்டு தான் போகும் அந்த பிரபஞ்சம். வாழ்க்கையில் உணர்ந்து நான் சொல்கிறேன், நம்ப முடியாத அளவுக்கு ஒரு அழகான வாழ்க்கை அதுக்கப்புறம் உனக்கு இந்த பிரபஞ்சம் அமைச்சு கொடுக்கும். உன்னை கை விடவே விடாது, கை விடவே விடாது. நீ விட்டாதான் உண்டு. நீ விட்டாலுமே அது உன்னை பிடிச்சிட்டு தான் இருக்கணும், இருக்கும். அதை நீ கவனிக்கணும், அவ்வளோதான். இந்த மூவியில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். என்ன ஒரு டிஸ்ட்ரக்ஷன் அவனுக்கு, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமே நம்மளை விட்டு போனாலும் அதில் ஏதோ ஒரு இடம் இருக்குது, அதை தேடு, அதை பிடிச்சி கண்டிப்பாக உன்னால் மேலே வர முடியும். அதுக்கும் மேலே இன்னும் நல்லா நீ ஃப்ளரிஷ் பண்ணி வரலாம். கடைசியாக ஒரு பாயிண்ட், இது வந்து நம்ம எல்லாரும் படிக்க வேண்டியது. அவங்க அப்பா இறந்தோடனே அவன் வந்து திருப்பி இந்த கடையை எடுக்க எடுப்ப எடுத்து நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டான். அவங்க அப்பா மாதிரியே காலையில் எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிப்பான். எப்படி குளிப்பான்? இப்படியே செஞ்சுட்டு தான் குளிப்பான். ஆட்டுறதுக்கு மாவாட்டுறதுக்கு கடைக்கு போவான். எப்படி? செல்ஃபோனில் ரெண்டு மணி நேரம் டைமரை வச்சு இப்படியே ஆட்டுவான். ஆட்டிட்டு ஹப்பாடான்னு பார்ப்பான், அஞ்சு நிமிஷம்தான் ஆயிருக்கும். அவனுக்கு எப்போ அந்த உணர்தல் வருது? அந்த கோயிலில் போய் உட்காந்து கேட்குறான், எங்கே போயிட்ட? என்னை விட்டுட்டு போயிட்டியா? என் கூட இருப்பேன்ல சொன்ன, அப்படின்றப்ப அவனுக்கே அறியாமல் ஒரு அழகான சக்தி அவனை வந்து அவன் வந்து அதை உணர்றான். மூவியில் வந்து அவங்க அப்பா கூட நடந்து வர்ற மாதிரி காமிக்கிறாங்க. அவனே ஒரு புதுசான மாதிரி ஃபீல் பண்ணுறான். அடுத்த நாள் அவன் குளிக்கிறது வேற மாதிரி இருக்கும், மாவாட்டுறது வேற மாதிரி இருக்கும். அந்த உணர்தல் நமக்குள்ளே கொண்டு வரணும். அந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டோன்னா எதுனாலும் சாதிச்சிடலாம், எதுனாலும். ஆனால் நீ வந்து பேச்சுக்குன்னு நீ வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா அது வேலைக்கே ஆகாது. இந்த டைம் பார்த்து பார்த்து வேலை பார்த்தோம்னா வேலைக்கே ஆகாது. செய்யணுமே, அவங்க இப்படி சொன்னாங்களே, அவங்க இப்படி செஞ்சனால நம்மளும் அதே இதை செய்யணுமே, அப்போதானே நம்மளுக்கு சக்ஸஸ் வரும் அப்படின்னு நினச்சி அவங்க செஞ்சதை செய்கிறது ஒரு விஷயம் கிடையாது. இட்லி வந்து கல் மாதிரி தான் இருக்கும், எல்லாம் சாப்பிட்டு போயிடுவாங்க நல்லா இல்லைன்னு. உனக்கு அழகா அந்த திருப்பி நீ வந்து அந்த வந்து உயிர்ப்பித்து கொண்டு வரணும் அந்த விஷயத்தை நினச்சேன்னா உள்ள உணரணும். நீ உள்ள உணர்ந்துட்ட அப்படின்னாவே தானாகவே நம்ம படித்தது தான் எத்தனாவது டே டாஸ்க்குன்னு தெரில, உள்ள you bring the feeling, தானாகவே ஹேபிட்ஸ் வந்துடும். அந்த ஹேபிட்ஸ் தானாகவே உருவெடுத்து அழகாக வந்து நிற்கும். அதுதான் என்னைக்கு அவன் அவன் வந்து அவங்க அப்பாவோட ப்ரெசன்ஸ் அவன்கிட்ட எப்பயும் இருக்குன்னு நினச்சானோ அழகாக கொண்டு வந்துடுறான். கடைசியில் அவள் வந்து ஏன் கல்யாணத்துக்கு நீ வரல, அவள் அப்ராட்லேருந்து வந்துடுவா. ஆக்சுவலாக நிச்சயம் ஆயிருக்கும். அப்புறம் அவங்க அப்பா இறந்தோடனே வருவான், கடைசியாக அவங்க அம்மாவும் இறந்துருவான். அதனால கல்யாணம் வேண்டான்ருவான். அப்போ அவள் வந்து கேட்பா, ஏன் நீ வேண்டான்னு சொன்ன, நாங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டோம், எவ்வளோ அவமானப்பட்டுட்டோம் இந்த கல்யாணம் நின்னனால அப்படின்றப்ப ஒரே வார்த்தை தான் அவன் கேட்பான், இதேது உங்கள் அப்பா இறந்துருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? எம்பத்தி, எம்பத்தி. மற்றவங்களுக்காக நம்ம வந்து வருத்தப்படுவோம், ஐயோ பாவம்னு சொல்லுவோம். ஆனால் எத்தனை பேர் நம்மளை அவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு அவங்க இடத்துல இருந்து நம்ம உணர்றோம். அதை உணர்ந்தோன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் பேச்சே வராது. ஏன்னா அவங்க கஷ்டம் என்னன்றது அப்போ தான் நம்மளால் மனசார அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். இந்த மூவி வந்து ஆஹா ஓஹோன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நிறைய டீப் மீனிங் இதுக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இட்லி கடை தனுஷன் பார்க்காம ஸ்பிரிச்சுவல் மூவியாக இதை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இந்த மூவி சொல்லிகிட்டே தான் இருக்கும். Okay, close.